அனைவருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், பட் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் நம்ம கடந்து வந்துகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அதுல முக்கியமான விஷயம் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சமைக்கலாம் அப்படிங்கிறது. நம்மளுக்கு வெயிட்டும் ஏறிடக்கூடாது, அதே டைம்ல நம்ம அன்னைக்கு தேவையான ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் நம்ம டயட்ல இருக்கணும். அது இல்லாம நம்மளுடைய இந்த ஹோல் டேவை நம்மளை கொண்டு போறதுக்கு ரொம்ப முக்கியமான ஃபுட் இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி ஒரு சிம்பிளான 5 ஃபுட் கொடுக்குறேன். அது இல்லாம 30 ஃபுட்டை உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் 5 ஃபுட் நம்மளால வந்து எஸ்பெஷலி சவுத் இந்தியன்ல நம்ம தோசையை மிஸ் பண்ணிட முடியுமா? காலையில பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னரையோ தோசையை மிஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய மிஸ்ஸிங்கா இருக்கும். அதுவும் நான் வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறதுக்காக வெறும் காய்கறிகளையும் பழங்களையும் மட்டும் சாப்பிட சொல்லும் போது அது எவ்வளோ பெரிய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கும். அதை அண்டர்கோ பண்றவங்களால மட்டுமே அதை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும். ஸோ காலையில எந்திரிக்கும் போது ஒரு மூங் தால் தோசை, ஒரு பாசிப்பயிர்ல நம்ம வந்து ஒரு தோசை மாதிரி எடுத்துக்கிறது. ஏன்னா பாசிப்பயிர் தோசை எடுத்துக்கும் போது அது நம்மளுக்கு தேவையான புரோட்டீனும் நம்மளுக்கு அதுல கிடைச்சிரும். கண்டிப்பா நம்ம அதுல வந்து ஜீரகம், பூண்டு, இல்லைன்னா வந்து மல்லித்தலை, புதினா இதெல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து தோசை பேட்டரை நம்ம ரெடி பண்ணுவோம். ஸோ நம்மளுக்கு தேவையான புரோட்டீன் அண்ட் ஃபைபர் ரெண்டுமே நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ மார்னிங் வந்து 2ல இருந்து 3 தோசை வரைக்கும் நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நிறைய மல்டி கிரெயின் நம்ம சிறுதானிய உணவுகளுக்கு மாறணுங்கிற அவேர்னஸ் நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஆனா அதை அட்லீஸ்ட் நம்ம நிறைய பேருக்கு வந்து அந்த சிறுதானியம் ஒத்துக்கவும் மாட்டேங்குது. ஏன்னா அதை எடுத்து அதனால ஒரு ஸ்கின் அலர்ஜி வந்து, அதனால ஒரு இன்டைஜஷன் வந்து, அதனால ஒரு கான்ஸ்டிபேஷன் அதை ஃபீல் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த மில்லட் தோசை எவ்வளவு பெரிய ஒரு சாபக்கேடா அவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா மல்டி கிரைன் எல்லா கிரைன்ஸையும் மிக்ஸ் பண்ணி அதுல ஹாஃப் ஆஃப் the portion வந்து ரைஸும் மீதி ஹாஃப் போர்ஷனுக்கு வந்து மற்ற மில்லட்ஸையும் சேர்த்து நீங்க எடுத்துக்கும் போது அட்லீஸ்ட் நம்மளோட அந்த இன்டைஜஷன் ரிலேட்டடான பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிக்க முடியும். So multigrain dosa with mint chutney, இல்லைனா வந்து மல்லி சட்னி, அதர்வைஸ் ஒரு தக்காளி சட்னி, இதோட பெஸ்ட் காம்பினேஷனா இருக்கும். ஸோ நீங்க ஒரு தோசை பிரியரா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் தோசையை நீங்க எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் ஃபைபர் கண்டென்ட்டும் கிடைச்சிரும், வெயிட்டும் பெருசா கெயின் ஆகாது, நம்மளோட ஃபேவரட் ஃபுட்டை நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். அடுத்ததா ஸ்ப்ரவுட்ஸ் அண்ட் கர்ட். கர்ட் வந்து ப்ரீபயோட்டிக். ஸோ மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல நீங்க நைட் எங்கேயாவது பார்ட்டி போயிருக்கீங்க, நைட் ரொம்ப ஹெவியா எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த நெக்ஸ்ட் டே மார்னிங் ரொம்ப சிம்பிளா ஒரு லைட் ஃபுட்டா நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஸ்ப்ரவுட்ஸை நல்லா வந்து முதல் நாளே ஊற வச்சு முளைக்கட்டி வச்சதுக்கப்புறம் அதுல கேரட், குக்கும்பர், ஆனியன், டொமேட்டோ அதெல்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு சாலட் ப்ளஸ் அதோட ஒரு கப் கர்ட். இப்போ உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா அந்த ஸ்ப்ரவுட்ஸோட அந்த கர்டை நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு தனித்தனியா சாப்பிடணும்னு ஃபீல் பண்றீங்க அப்படின்னா நீங்க தனித்தனியாவே உங்களுடைய ஃபுல்லை நீங்க அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸ்ல கண்டிப்பா salt and pepper, lemon extra எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளுக்கு அந்த கார டேஸ்ட் கிடைச்சிருச்சு, அந்த உப்பு டேஸ்ட் நம்மளுக்கு கிடைச்சிருச்சுனாவே நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு கிடைச்சிரும். அடுத்து ரொம்ப ஃபேமஸான dry fruits drink. Dry fruits drink வந்து நீங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்ஷனெல்லாம் நீங்க எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக குக் பண்ணிடலாம். நம்மளுக்கு தேவையான ப்ரோட்டீன் அண்ட் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அந்த இதில் கிடைச்சிரும். எஸ்பெஷலி யாராவது ரொம்ப தைராய்டுனால ரொம்ப சஃபர் ஆயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஹை டோஸ் ஆஃப் மெடிசின்ஸ் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மட்டும் இந்த மில்லட்ஸ்ல இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸ்ல சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்ற எல்லாருமே உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக எப்போதும் சாப்பிட்ற ஒரு யூஷுவல் மெனுக்கு பதிலாக இதை வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன்ஸாக நீங்கள் வச்சுக்கலாம். உங்களோட ஃபுட்டும் எடுத்து நீங்கள் அலாங் வித் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸும் எடுக்கும்போது ஹெவி கேலரிஸ் ஆகிடும், அதிகமான கேலரிஸ். அது மட்டும் இல்லாமல் நம்மளால ரொம்ப ஹெவியாகவும் இருக்கும். அதுக்கு பதிலாக உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு ஒன்லி இந்த ஸ்மூதியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான 30 மேற்பட்ட 30 நாள் 30 வகையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ், எஸ்பெஷலி உங்களோட ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர்ல காம்ப்ரமைஸ் பண்ணாம, உங்களோட டேஸ்ட் பட்ஸையும் மிஸ் பண்ணாம, உங்களோட ஃபேவரட்டான ஃபுட்டை மிஸ் பண்ணாம எடுத்துக்கிறதுக்கான ரெசிபிஸ் மெனுவை வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ என்னோட அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30+ பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து வித விதமாக செஞ்சு சாப்பிட்டாலுமே எடை அதிகமாகாம பார்த்துக்கலாம். நன்றி.